அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இன்றைக்கி வீடியோ அப்படிங்கிறது வந்துங்க ரெண்டு விஷயத்தை பற்றி. ஒன்று, நான் வந்து சென்னையிலிருந்து ஓசூருக்கு இடம் மாற போகிறேன், அதனுடைய சில காரணங்கள் பற்றியும், ஒரு 2 நாளைக்கு முன்னால் நான் திருவண்ணாமலை போயிருந்தேன், அதன் பிறகு எனக்கு நடந்த ஒரு சில ஆன்மீக அனுபவங்கள் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது உங்களுக்கு ஒரு மன தெளிவையும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் இது பயன்படும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ, சரிங்களா? நான் ஏன் வந்து ஓசூருக்கு ஷிஃப்ட் ஆகிறேன் அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஓசூரில் இருந்தாலோ அல்லது நீங்கள் ஓசூரில் இருந்தீங்கனாலோ உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் யாராவது குக் இருந்தாங்கன்னா, சமைக்கிறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ஒரு குக் தேவைப்படுது. அவங்க காலையில் ஒரு 10 மணிக்கு வந்துட்டு எனக்கு ஒரு லஞ்ச் சமைச்சு வச்சுட்டு போயிடணும். அதன் பிறகு ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock வந்துட்டு டின்னர். இந்த 2 வேளை சமைச்சா மட்டும் போதும். உங்களுக்கு அப்படி யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க, இல்லை உங்கள் நெய்பர்ஸ் வந்து ஓசூரில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, யார் ஓசூரோட தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அது மாதிரி விசாரித்து அது மாதிரி ஒரு நல்ல குக் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக எனக்கு வந்து அது டேஸ்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை எனக்கு அது சரியில்லைன்னா கூட நான் மாற்றிக்குவேன். பட் டு ஸ்டார்ட் வித் எனக்கு ஒரு ஹெல்ப் இருக்கிறது பெட்டர். அதனால் ஒரு குக் உங்களால் வந்து அப்படி அரேஞ்ச் பண்ண முடிஞ்சதுன்னா மகிழ்ச்சி, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போது நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஏன் இந்த ஓசூருக்கு நான் போகிறேன் அப்படின்னா, சென்னையில் நான் வந்து 2000 வந்து நான் 25 இயர்ஸ் ஆச்சு. இந்த குறிப்பாக நான் இருக்கக்கூடிய இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக இருக்கேன். இந்த 4 வருஷமாக நான் யூடியூப் சேனல் போட்டுட்ருக்கேன். இப்போது இந்த திடீர்னு எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நான் காலி பண்ண வேண்டிய ஒரு சூழல். அவங்களோட சன் வந்து ஹையர் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அவருக்கு மேலில் அவருக்கு தனி ஒரு வீடு இருக்கிறது பெட்டர்னு ஃபீல் பண்ணதுனால நான் காலி பண்ண வேண்டி வந்தது. மற்றபடி எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து எனக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவ், என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர். அவருக்கே வந்து மனசு இல்லாமல் தான் வந்து என்கிட்ட சொன்னார். ஏன்னா இந்த 13 வருஷமாக நான் வந்து அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியாக 7ஆம் தேதினா என்னோடய ரெண்ட் நான் கொடுத்துருவேன். 7ஆம் தேதினா 7ஆம் தேதி, நான் வந்து ஜாயின் பண்ணது 7ஆம் தேதி, நான் ரெண்ட் கொடுக்குறது 7ஆம் தேதி. 13 வருஷமாக அந்த 7ஆம் தேதி தான். ஏதோ ஒரு 2-3 மாதம் விட்டுருக்கலாம் 8ஆம் தேதிக்கு, பட் அந்த டேட்டை நான் மாற்றினதில்ல. அதனாலேயே என் மேலே அவருக்கு எப்பவுமே ஒரு மரியாதை, எப்பவுமே வந்து ஒரு அன்பு உண்டு. இப்போது நான் ஓசூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்படி கிடைச்சிது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போது எங்கள் ஹவுஸ் ஓனர் காலி பண்ணணும்னு சொன்ன உடனே என்னுடைய நண்பர், என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஓசூரில் இருக்கிறாங்க. ஒரு 3 வருஷமாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. என்னோடய சேனலை பார்த்து அவர்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆன்மாவினுடைய தொடர்பை பெற்று அந்த ஆன்மா வழிகாட்டுதலின்படி இவங்க செயல் வடிவம் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. அப்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நான் போயிருந்தபோது கூட என்னென்னா, நான் இதை ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே ஓசூரில் ஒரு மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது, சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி. அந்த கோயிலுக்கு போகும்போது தான் அவங்க என்கிட்ட ஒரு வருத்தத்தோட ஒரு விஷயத்த சொன்னாங்க.
நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க, இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் வளர்ந்துட்டுருக்கேன், பட் நான் உங்களுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும், திரும்ப கொடுக்கணும் என்னுடைய மாற்றத்திலிருந்து நான் ஆசைப்படும் போது, இப்போ வந்து நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால என்னால் ஒரு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கொடுக்க முடியும், பட் அது சின்ன தொகையாக இருக்குது, நான் அப்படி தர விரும்பலை, என் மனசு இடம் கொடுக்கல, உங்கள் ஆன்மீகத்தினோட வளர்ச்சிக்கு நான் வந்து உதவி செய்யணும் அப்படிங்கும்போது என் உள்ளுணர்வு அந்த மொமெண்ட்டில் என்ன சொல்லுச்சுன்னா, அவங்க வந்து உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் கூட மகிழ்ச்சி, பட் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு இன்வெஸ்டராக, ஒரு முதலீட்டாளராகவே நீ மாறலாம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுச்சு. நான் ஏன் வந்து உங்களோட பிஸ்னஸில் நான் ஜாயின் பண்ணிக்கூடாதுன்னு கேட்டோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எதுக்குன்னா நான் ஒரு பார்ட்னராக வந்து சேரணுங்கிறது இல்லை, என்னுடைய அசோசியேஷனே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கொடுத்தது. எனக்கு அது வந்து ரொம்ப பெருமை அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட அன்புக்குரியவரோட ஆன்மாவும் வந்து தாராளமாக நல்லவர்கள் யாராக இருந்தாலும் சேர்த்துக்கலாம்னு சொன்னோன்னா அவங்களும் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணி சொல்லியிருந்தாங்க. எங்கள் அவனுடைய அம்மாவினுடைய வழிகாட்டுதல் படி, எங்கள் அம்மாவினோட ஆன்மாவின் வழிகாட்டுதல் படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை போயிட்டுருக்கு. இதை நான் வந்து ஒரு 3 மாதம், நான் இந்த ஜனவரியிலிருந்து அந்த பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கேன். இப்போது எங்கள் ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொன்னோன்னே நான் தற்செயலாக அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டிலையே வந்து ஒரு 2 ஃப்ளோர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு 3 வீடு, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு 3 வீடு. அதில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 2 வீடும் காலியாகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ நான் வந்து என்னுடைய உள்ளுணர்வு கேட்கும்போது, சரி நீ அங்கே செல்லலாம், எனக்குள்ளே வந்து அங்கே ஒரு அழைப்பு இருப்பதாகவே நான் வந்து உணர்ந்தேன். சிவன் சந்திரசூடேஸ்வரர் மேபி அந்த இடத்தினுடைய எனர்ஜி என்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு இன்னும் உதவி செய்யும்னு அவர் நம்பியிருக்கலாம். அப்போ நான் என்ன சொன்னேன், சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹொசூர்லேயே அவங்க வந்து நான் இருக்கிறதுனால, அவங்க வீட்டில் இருக்கிறதுனால, அவங்க இப்போ பெங்களூரில் இருக்காங்க. ஸோ அதனால் அவர்கள் வீடும் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. எனக்கு என்னென்னா, அவங்க சரி, அவங்க பிஸ்னஸில் இருக்கக்கூடிய இன்னொரு பார்ட்னர் இருக்காங்க, அவங்களுமே எனக்கு 2 பேருமே எனக்கு நண்பர்கள் தான்ங்கிறதுனால என்னுடைய அவங்களோட இருக்கிறதும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஸோ அதனால் நான் வந்து இன்னும் ஒரு 15 நாள் இல்லைன்னா ஒரு 30 நாட்குள்ளே நான் ஷிஃப்ட் ஆகிடுவேன் சென்னையிலேருந்து. அப்படி சென்னைக்கு போனதுக்கு பிறகு, சென்னையிலேருந்து ஒசூர் போனதுக்கு பிறகு நான் என்னோடய வீடியோ போடுறது கொஞ்சம் குறையலாம். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தொழில் ரீதியாகவும் வந்து நான் என்னை முன்னேற்றம் பண்ணிக்கணும். அவங்க தொழில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, வேறு சில பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நான் கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணியாகணும். ஏன்னா இப்போது நான் தெளிவின் வழி மூலமாக நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன். அதில் எனக்கு யூடியூப்லேருந்து பெரிய வருமானம் அப்படின்றது பெருசாக இல்லை. ஏன்னா இந்த வீடியோக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னா யூடியூப்பு இது மரணம் சம்பந்தமானது, மரணத்திற்கு பிறகு ஆத்மாவின் நிலை சம்பந்தமானது அப்படிங்கிறதுனால அது சுருக்கிறது. இது பொதுமக்களுக்கு வேண்டாம் அப்படின்றது முடிவு பண்ணுது. பொதுமக்களுக்கு வேணும் அப்படிங்கிறது என்ன, பொதுமக்கள் எதை விரும்புகிறாங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணுறது, இன்றைக்கி வந்து இன்னும் 24 மணி நேரத்தில் உங்கள் கடன் தீரணுமா, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னா 2 லட்சம் பேர் பார்க்குறாங்க அந்த வீடியோவை. அதை போட்டுருவோம். இந்த மாதிரி வீடியோக்கள் தான் அது ரெக்கமெண்ட் பண்ணுது. இல்லைன்னா ஒரு குருவாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தி உங்களுக்கு வந்து நீங்கள் பிறரை வந்து உங்கள் வயப்படுத்த வேண்டும் அப்படின்னா அது கொடுக்குது. அப்போது நீங்கள் பரிகாரத்தை பற்றியோ இந்த 2024 உலகம் அழிஞ்சிரும் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்தது, இவங்க வந்து 2024 இந்த ரீடிங் சொல்லியிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அது நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுது. என்னுடைய ஆன்மீகம் என்பது வந்து ரொம்ப வீரியமானது, ஆனால் அது மரணம் சம்மந்தப்பட்டதுன்னு அது தவறாக புரிஞ்சுக்குது. அப்போது இந்த தடை நான் விலக்கியாக வேண்டும், இதற்குள்ளேயே நான் இருக்கக்கூடாது, மக்களை நான் நேரடியாக சந்திச்சாகணும். அப்போது மக்களை நேரடியாக சந்திச்சு அது போக வந்து இதை உடைக்கணும்னா இன்னும் நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாம் போடுறேன் இல்லைங்களா, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணணும். அதுக்கு எனக்கு ஒரு டீம் தேவை. இப்போது எனக்கு வரக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது இந்த தெளிவின் வழி மூலமாக மக்கள் மாற்றத்திலிருந்து தர்றாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்ல. அப்படி மாற்றத்திலிருந்து வரும் பொருள் வந்து என்னை நான் வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு என்னுடைய ஸ்டெபிலிட்டிக்கு அது உதவுமே தவிர என் ஆன்மீகத்தை வந்து வளர்ச்சி கொண்டு போகணுன்னா அதுக்கு வந்து இன்னும் சப்போர்ட் வேணும், எனக்கு ஒரு டீம் வேணும். அதுக்கு நான் வந்து என்னோடய உழைப்பிலிருந்து தான் நான் சம்பாதிக்கணும். எனக்கு வரக்கூடியது எப்படி வருதுன்னா ஆசீர்வாதங்களாக வருகிறது. ஆசீர்வாதம்னா சும்மா இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொட்டுது. ஆனால் அது பொருளாக திரும்ப எனக்கு வந்தால் தான் நான் வந்து அந்த பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியுங்கிறதுனால அது வரக்கூடிய அந்த பொருள் அப்படிங்கிறது சற்று இன்னும் வந்து என்னுடைய ஆன்மீகத்தை வந்து இன்னும் பெருசாக கொண்டு போகணுன்னு அதுக்கு பத்தாது. அப்போ நான் என்னோடய உழைப்பை தான் நான் நம்பி ஆகணுங்கிறதுனால நான் வந்து மக்கள்கிட்ட வந்து எனக்கு நான் ஆசிரமம் கட்டுறேன், அது கட்டுறேன், இது கட்டுறேன், எனக்கு நீங்கள் வந்து இவ்வளோ லட்சம் டொனேட் பண்ணுங்க இப்படியெல்லாம் நான் கேட்குறதில்ல. மாறி இருக்கிறீங்களா? மாற்றத்திலிருந்து உங்கள் மனம் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கா, நிறைவாக இருக்கா, கிளாரிட்டியோடு இருக்கீங்களா, நிம்மதியாக இருக்கீங்களா, உற்சாகமாக இருக்கீங்களா, உங்கள் வாழ்க்கையினோட அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கீங்களா? ஏதோ ஒரு மாற்றம், பாசிட்டிவ் சேஞ்ச் உங்களுக்குள்ள தெளிவின் வழியால் நிகழ்ந்தது. இந்த சேனல் என்பது வளரணும்னு உங்களுக்குள்ளேயே ஆத்மார்த்தமாக உணர்வு வரும்போது அந்த உணர்விலிருந்து தாங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அதான் புண்ணியம். உங்களை கன்வின்ஸ் பண்ணி என்னால் வாங்க முடியும். நான் இந்த பூஜை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இந்த பரிகாரம் பண்ணுறேன், இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கு இதுக்கு சக்தி ஜாஸ்தின்னு இந்த மாதிரியான சேட்டைகளுக்கெல்லாம் நான் போகிறதில்ல. அதே மாதிரி நான் வந்து என்னை ஒரு சாமியாராகவும் காமிச்சிக்க விரும்புறதில்லை. ஏன்னா நீங்கள் உங்கள் வயப்பட வேணும், ஏன் வயப்படக்கூடாது. இப்போது சத்குரு இருக்கிறாங்க, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இருக்காங்க, இது மாதிரி பல ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, பெரியவங்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பின்புலம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் அவங்க பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு டோனர்ஸ் நிறைய கோட்டீஸ்வரங்க இருக்காங்க. ஆனால் நான் ஒரு சுயம்பு, ஒரு சின்ன சுயம்பு. ஆனால் என்னோட வீரியம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படிங்கும்போது நான் வந்து என்னுடைய முழுமையான என் மேலேயே முழுமையாக நம்பணும். நான் என் வயப்படணும். நான் என்னுடைய ஆன்மீகத்தை வளர்த்தணும்னா கூட பிறர்களை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வருவது சரி, அது போதவில்லையா, இன்னும் வந்து நம்ம ஏர்ன் பண்ணுமா, என் உழைப்பு தான் என்னுடைய முதலீடுன்னு சொல்லி என்னுடைய உழைப்பை நோக்கி நான் போகிறதுனால நான் வீடியோ போடுறது இனி வந்து கொஞ்சம் குறையலாம். வாரத்துக்கு 2 வீடியோ போடுறேன்னா வாரத்துக்கு இனி ஒரு வீடியோவாக மாறலாம். ஏன்னா இங்கிலீஷ் சேனல் ஒன்று இருக்குது, அதுக்கு நான் போடணும், என் தொழிலையும் நான் பார்த்துக்கணும். அப்படிங்கிறதுனால இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற என்னோட தெளிவின் வழி ஆன்மீகம்ங்கிற தேரை வந்து நான் ஒருவனே இழுப்பது கொஞ்சம் கடினம். அப்போது நான் பொருள் ரீதியாக வந்து நான் என்னை பலப்படுத்திக்கிட்டேன்னா கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு டீம் போட்டு, எடிட்டர் போட்டு, ஒரு கேமராமேன் போட்டு, எனக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போட்டு, நான் என்னோடய ஆன்மீகத்தை சொல்கிறது மட்டும்தான் என்னோடய வேலையாக இருக்கணும். எடிட்டிங் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது அதெல்லாம் அவங்களோட வேலை. இப்போ எல்லாமே நான் பண்ணுறேன். அது இப்படி பண்ணக்கூடாது. என்னோட முழுக்க முழுக்க என்னுடைய வேலைங்கிறது வந்து அந்த ஆன்மீக ஞானத்தை கடத்துவதில் தான் இருக்கணும். அப்போ தான் இன்னும் நான் வந்து நிறைய தகவலை சொல்ல முடியும், மக்களை நிறைய இடத்துல போய் மீட் பண்ண முடியும், நிறைய ஸ்கூல்ஸ்க்கு போக முடியும், ஸ்பீச்சஸ் கொடுக்க முடியும். அதன் மூலமாக ஆன்மீக வளர்ச்சிங்கிறது இந்த யூடியூப் தாண்டி, சோஷியல் மீடியா தாண்டி போகும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த முயற்சி. ரெண்டாவது, ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது குக் இருந்தாங்கன்னா கட்டாயம் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிறேன். ரெண்டாவது, என்னுடைய திருவண்ணாமலை அனுபவத்தை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். எனக்கு ஒரு 4 வருடமாக நான் வந்து பெருசாக நான் கோயிலுக்கே நான் போனதில்லை. ஏன்னா என்னுடைய முழு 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 முதல் எனர்ஜியும் வந்து தெளிவின் வழியில் ஞானத்தை கடத்துவதில் தான் இருக்கணும். ஆனால் என்னோடய உள்ளுணர்வு வந்து நம்ம சில கோயில்களுக்கு போக சொல்லி எனக்கு வந்து எனர்ஜி மொமெண்டம் வரும். வெளியில் போக சொல்லி, ட்ராவல் பண்ண சொல்லி, லாங் டிரைவ் போக சொல்லி வரும். அப்போ என்கிட்ட கார் கிடையாது, என் பைக் மட்டும் தான் இருந்தது. பைக்கில் லாங் டிரைவ் போகிறதுல எனக்கு போயிருக்கேன். பட் அந்த தெளிவின் வழி ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதுக்கு எனக்கு கொஞ்சம் என்னுடைய மைண்ட் அண்ட் பாடி வந்து அதுக்கு அலைன் ஆகலை. ஸோ இப்போ நான் கார் வாங்கினதுக்கு பிறகு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நான் வந்து இப்போ திருத்தணி போகிறது, திருப்பதி போகிறது, இது மாதிரி வந்து நான் அங்கங்கே போகிறேன். என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி. அப்படி நான் திருவண்ணாமலை போயிருந்தேன். திருவண்ணாமலை போயிட்டு நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் நான் சாமி கும்பிடும்போது என்னென்னா, சிவன்கிட்ட வேண்டினேன், இந்த மாதிரிப்பா இன்னும் என்னுடைய ஆன்மீகம் மேலும் நிறைய மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கு. இப்போவே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10,000 பேர் பார்க்குறாங்க என்னோடய வீடியோ, 5000லேருந்து 6000 பேர் பார்க்குறாங்க என்னோடய வீடியோவை. இன்னும் அது மென்மேலும் வளரணும், இன்னும் நிறைய பேர் நிறைய மாற்றங்களை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். அதற்குரிய வீரியம் அந்த ஞானத்துக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், மாற்றங்களிலிருந்து நானும் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இது நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையணும்னு சொல்லி நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் ஒரு மதியம் ஒரு 2 மணி 3 மணி இருக்கும். நான் லைட்டாக ஒரு நேப் எடுப்பேன், ஒரு அரை மணி நேரம் தூங்குவேன் நான் மதியம். அப்படி தூங்கும்போது எனக்குள்ள ஒரு ட்ரீம், நான் ஒரு கோயிலில் இருக்கிறேன். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணன் மாலையும் இருக்குது, அது ராமர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லக்ஷ்மணன், ராமன், சீதை அப்படி இருக்கிற மாதிரி ஒரு கோயில் கருவறை. அப்படி திரும்பி பார்த்தா அந்த கருவறை தெரியுது. அந்த கோயில் வாசல் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு காளி ஓடி வருகிறாள். எப்படி வந்து அந்த மாசான கொள்ளைன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சென்னையில் பண்ணுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காளி வேஷம் போட்டிருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து வரைஞ்சி இதெல்லாம் சிகப்பாக வச்சுக்கிட்டு, கருப்பாக வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டு, கண்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் வெள்ளை அடிச்சுட்டு, ஒரு கிரீடம் வச்சுட்டு அந்த மாதிரி வருவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு காளி என்னை நோக்கி ஓடி வருகிறாள்.
எனக்கு அப்போது யார் இந்த காளி, இது வந்து ஒரு பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவ் எனர்ஜி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய கருவறை பார்க்குறேன். நான் அங்கே லக்ஷ்மணன், ராமன், சீதை இருக்காங்க. அவங்கள கும்பிட்டு சரி தைரியமாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் எல்லையை தாண்டி நான் வெளியே போகும்போது அந்த காளி எங்கிட்ட வேகமாக வந்துட்டு அப்படியே முட்டி போட்டு உட்காடுறாங்க. நானும் வந்து என்னென்னு சொன்னால் குனிஞ்சு பார்க்கும்போது அவங்க என் கையில் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த ஸ்ப்ரவுட் பண்ணுவோம் இல்லையா, அந்த முளை கட்டுவோம் இல்லையா, அந்த அந்த பயிர் வகைகள், அந்த மாதிரி ஒரு தட்டைப்பயிர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கை நிறைய இருக்குது. அதில் முளை கட்டுச்சுன்னா அது வந்து அது இருக்கும் இல்லையா, முளை கட்டினது இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ப்ரவுட் இருக்குது. பட் என்னென்னா அது கொஞ்சம் புழு மாதிரி லைட்டாக நெளியுது. அதாவது அது என்ன சொல்கிறாங்கன்னா ஜீவன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரை வந்து அது மாதிரி சிம்பாலிக்காக குடிக்கிறாங்க. என் கையில் வாங்கிட்டேன் நான். வாங்கி பார்க்கும்போது அத்தனை உயிர்கள் இருக்குது. நான் அப்போ தான் யோசிச்சேன், எனக்கு என்னோடய உள்ளுணர்வு என்ன சொல்லுச்சுன்னா, நேற்று நீ அண்ணாமலை கோயிலுக்கு போகும்போது சிவன்ட்ட நீ என்ன கேட்ட, இன்னும் நிறைய மக்கள் இதனால் பலன் பெற வேண்டும் அப்படின்னு நீ விருப்பப்பட்ட இல்லையா, சரி உனக்கு நான் மக்களை நான் தர்றேன், உன்னால் இந்த ஞானத்தால் யார் பலனடைவார்களோ அவங்களுக்கு இது நிறைய கரெக்டாக போய் சேரும்படி நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி காளி வந்து நான் இப்போ அது சிவனுடைய தூதுவராக தான் பார்க்குறேன். என் கையில் வந்து அந்த கை நிறைய அந்த ஜீவன்களை கொடுத்து அந்த ஜீவன்கள்லாம் வந்து அந்த உயிரோடு இருக்கிற மாதிரி. அப்போது நிறைய ஜீவன்கள் இந்த ஞானத்தால் பலன் பெறும்படி ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு வந்து சிவன் சொன்ன மாதிரி எனக்கு இருந்தது காளியினுடைய ரூபத்தில். நான் மகிழ்ச்சி. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் கோயிலில் போகும்போது வந்துங்க நான் நிறைய பேர்களை பார்த்தேன். அவங்க வந்து ஏதோ ஒரு கோயிலில் சந்தோஷமாகவே இல்லை. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கு போடணும், இந்த திசையில் போடணும், இந்த திரியில் போடணும், இந்த எண்ணெயை ஊற்றணும், பூ இத்தனை வைக்கணும், இத்தனை சுற்றணும், கோயிலை வந்தால் வந்து 3 தடவை தொட்டு கும்பிடணும், பண்ணாங்கன்னா அந்த குங்குமத்தை வாங்கிக்கணும், குங்குமத்தை வாங்கி இங்கே பண்ணணும். ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்குள்ளேயே மூழ்கி இருக்காங்க அந்த கோயிலில். இப்போ திருவண்ணாமலை போகும்போது நான் பார்த்தேன், ஒருத்தர் கூட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கே போகணும் அங்கே போகணும், அவங்களுக்கெல்லாம் அது உண்மையிலேயே விருப்பமானு கூட தெரியாது. ஆனால் எல்லாரையும் நீங்கள் போங்க, அப்படி போங்க, இப்படி போங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து சிவனை வழிபட வந்தீங்களா இல்லை படாத பாடுபட வந்தீங்களா? வழிபாடு பண்ண தானே வந்தீங்க. வழிபாடுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, உள்ளுக்குள்ள கொண்டாட்டமாக இருங்க. ஒருத்தர் கூட கேட்டார், சார் நான் திருவண்ணாமலை போகும்போது இந்த பசங்கள்லாம் சந்தோஷமாக சிரித்து போயிட்டு இருப்பாங்க, எனக்கு கோவம் வரும், ஒழுக்கமாக நடந்து சிவனே நம்ம ஓம் நமச்சிவாயான் மந்திரம்லாம் சொல்லிட்டு போகணும், எனக்கு பார்த்தா அவங்கள பார்த்தாலே எனக்கு எரிச்சல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அவன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூட இல்லாமல் இருக்கலாம், பெற்ற தாய் இறந்துருக்கலாம், சித்தியோட கொடுமை தாங்க முடியாமல் அவனுக்கு மகிழ்ச்சிங்கிறது இந்த ட்ரிப்பில் கிடச்சிருக்கலாம். அப்போது உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய சரி தவறு அப்படிங்கிற கோணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எப்படி அவன் நீங்கள் வந்து மற்றவனை ஜட்ஜ் பண்ணுறது உங்கள் வேலை இல்லையே. அவன் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்குறானா அன்பா சொல்லுங்கள். நீங்கள் சிவனை நோக்கி போயிருக்கீங்க, அது அன்பே சிவம்னு இருக்குது. அப்படிங்கும்போது தம்பி மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுங்கள். அவன் சந்தோஷமாக வச்சு இருக்கிறான். சிவன் சந்தோஷமாக தான் எப்பவுமே இருப்பார். நீங்கள் கிரிவலம் போகிறன்ற பேரில் மற்றவங்க மேலே கடுகு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமா இல்லையா? இப்போ இங்கே யார் முட்டாள்?
அவன் ஜாலியாக இருக்கிறான், சரியோ தப்போ, ஆனால் சந்தோஷமாக இருந்துட்டான். இப்போது நீங்கள் சரியாக இருக்கிறன்ற பேரில் உற்சாகம் இல்லையே. கோயிலுக்கு போனீங்கன்னா சந்தோஷமாக கும்பிடுங்க, எந்த சென்டிமெண்ட்டும் பார்க்காதீங்க தயவு செய்து. இந்த இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா சாமி கும்பிட்றீங்களா, உங்களுக்கு இந்த தீபாராதனை கொடுக்கறதுக்கு மறந்துட்டாங்களா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்ற நான். அது தீபாராதனை பார்க்கலையே, அது போன பலன் கிடைக்காது, அப்படி இப்படின்னு போட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட ஆன்மீகங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் உங்களுக்குள்ள ஸ்டஃப் பண்ணப்பட்டிருக்கிறதுனால இதுக்குள்ளே புளிஞ்சு வச்சுருக்கீங்க, அப்படியே புளியுது உங்களை போட்டு. நான் சொல்கிறேங்க, கோயிலுக்கு நான் போனேன், 1 மணிக்கு நான் கிளம்புனேன் மெட்ராஸ்லேருந்து. அழகாக நான் போய் 4 மணிக்கு நான் போய் சேர்ந்தேன் திருவண்ணாமலைக்கு என் காரில். அங்கே நான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தேன். படுத்து தூங்கிட்டேன். ஒரு 1.5 மணி நேரம் டயர்டாக இருந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நீட்டாக வந்து காரில் போனால் அங்கே வந்து கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்ட்டு நான் ஒரு ரேப்பிடோ புக் பண்ணி பைக்கில் போயிட்டேன் கோயிலுக்கு. செப்பலை விட்டு நீட்டாக போய் பார்த்தேன். அந்த ஃப்ரீ கியூ வந்து ரொம்ப தூரம் இருந்தது, ரொம்ப நேரம் ஆகுன்னு இருந்தது. நான் வந்து ஐயோ கடவுளை வந்து நம்ம ரொம்ப பக்திகரமாக கும்பிடுவோம் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு 50 ரூபா டிக்கெட்டில் போகிறது தான் அர்த்தமுள்ளதாக இருந்தது. ஏன்னா நான் 9 மணிக்கு மறுபடியும் கிளம்பி ஆகணும். 50 ரூபா டிக்கெட்டில் போனேன். அதுவே எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆச்சு. நான் எதை பற்றியும் சிந்திக்கல. என்னுடைய தெளிவின் வழி ஆன்மீகத்தை பற்றி நான் கொஞ்சம் அப்படி சிந்திச்சுக்கிட்டே இருந்தேன். சிவன்கிட்ட வரும்போது எனக்கு வந்து அவரை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு அன்பு, ஆனந்தம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, நிறைவு. என்னுடைய அன்பை அவர்கிட்ட வெளிப்படுத்திட்டு திருப்தியாக வந்துட்டேன். அடுத்த நாள் எனக்கு காளி ரூபத்தில் எனக்கு பதில் வந்து விட்டது. நான் எந்த சென்டிமெண்ட்டும் ஃபாலோ பண்ணல. நான் வந்து இப்போ போனது பார்த்தீங்கன்னா குபேரலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க என்னுடைய இது, நான் வந்து கிரிவலம் கூட போகல. நான் இப்படி தான் வந்தேன். நான் சாமி கும்பிட்டு மறுபடியும் இது ரிவர்ஸ்லேயே தான் போனேன். அப்படி போயிருக்கலாமில்ல, கோயிலை சுற்றணுமில்ல, கோயிலை 3 தடவை சுற்றணுமில்ல, எதுவுமே நான் பண்ணல. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்து உடனே கால் கழுவக்கூடாது அதெல்லாம் இல்லை. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு காஃபி சாப்பிட்டு நீட்டாக என்ன பண்ணேன்னா ரொம்ப வேர்த்துருச்சு. குளிச்சுட்டு நீ என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு வந்து குளிக்காமல் போகக்கூடாது, குளிச்சுட்டுலாம் கால் கழுவக்கூடாது, அது பண்ணக்கூடாது. இந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளேயே நான் போகலை. அழகாக நான் நீட்டாக ஷவர் எடுத்துகிட்டு 9 o'clock நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு காரில் உட்காந்தேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கார் ஆன் பண்ணி ஏசி ஆன் பண்ணிவிட்டு அழகாக நீ போயிட்டு ஒரு 10:15 10:20 ஒரு ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணேன். நீட்டாக சாப்பிட்டேன். அடுத்து ஒரு 1.25 மணி நேரத்தில் மேல்மருவத்தூர் பக்கத்தில் வந்துட்டு அங்கே ஒரு காஃபி ஷாப்பில் நிறுத்தினேன். காஃபி சாப்பிட்டேன். என் வீட்டுக்கு 12:30 மணிக்கு வந்துட்டேன். படுத்து தூங்கிட்டேன். எனக்கு டயர்ட்னஸே தெரியல. அப்போது நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போயிட்டு சௌரியமாக போய் ரூமெல்லாம் எடுத்து தங்கிட்டு தூங்கிட்டு சாயந்தரத்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நிம்மதியாக ஆனந்தமாக சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்துட்டேன். எந்த சென்டிமெண்ட்டும் பார்க்கல. என்னோட ஒரே சென்டிமெண்ட் சந்தோஷமாக இருக்கிறது தான். அப்போது சிவன் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன, கோயிலுக்கு வந்துட்டு சிரமப்படாதீங்க, அப்படியே வாடி வதங்கி இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஏன் அவ்வளோ சிரமப்படுறீங்க? அது ஒரு கொண்டாட்டமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் இல்லையா? சினிமா தேட்டருக்கு போகிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கோயிலுக்கு போய் சந்தோஷமாக இருங்கன்ற நான். உற்சாகமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. கொண்டாட்டம்னா மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க. உங்களுக்கு ஒரு லட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா, போய் அந்த கவுண்டரில் ஒரு லட்டு வாங்கி சாப்பிடுங்க. நான் லட்டு சாப்பிட்டுட்டு தான் நான் வந்தேன் வரல. அப்படி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆனந்தமயமாகவும் கொண்டாட்டமயமாகவும் மாற்றிக்கேன். ஏன்னா அந்த மக்கள் நான் பார்க்கும்போது ரொம்ப இது ஏன் சிவன்கிட்ட போய் கெஞ்சுறீங்கன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அது உங்கள் அலைவரிசை, தற்போதைய அலைவரிசையோட பிரதிபலிப்பு தான்.
உங்களுடைய அலைவரிசையை மாற்றும் போது பிரதிபலிப்பும் மாறும். சிவன் உங்களுக்கு உங்களுடைய விதியில் இருக்கக்கூடிய மேன்மையான ஒரு அலைவரிசைக்கு உங்களை இடம் பெறுவதற்கு நீங்கள் உங்கள் ஆர்வமாக உங்களோட ஹையர் வைப்ரேஷனில் இருந்தீங்கன்னா அவர் என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாருன்னு தெரியும். அவர் எந்த கண்டிஷனும் எதிர்பார்க்கல உங்கள்கிட்ட. உங்கள் சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாரு. மக்கள் வந்துங்க இப்படி போய் ஆன்மீகத்தை வந்து ரொம்ப சிரமம். நான் பார்க்கும்போது எல்லா முகத்தையும் பார்க்கும்போது ஏன் இப்படி வருத்திக்கிறாங்க மக்கள், ஏன் இவ்வளோ சிரமப்படுறாங்க கோயிலுக்குள்ளே வந்து, ஏன் இவங்களுக்குள்ள இவ்வளோ சென்டிமெண்ட்டு, அது பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, அதை பண்ண, ஜோசியார் அதை சொல்லிட்டார், அதை சொல்லிட்டார், ஜோசியார் டைம் சரியிட்டுலாம் இங்கே வந்து அப்படியே பூந்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி விரதம், இவ்வளோவெல்லாம் நீங்கள் சிரமப்பட தேவையில்லை. உங்கள் நிஜம் கட்டமைக்கப்படும் விதம் என்னென்னா உங்கள் அலைவரிசைக்கு என்னவோ அதற்குண்டான பிரதிபலிப்பு தான் வாழ்க்கை. மனிதர்களாக, சந்தர்ப்பங்களாக, பொருட்களாக. உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கறதுக்கு மேலான வழிபாடு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால் கோயிலுக்கு போவது உங்கள் அலைவரிசையை உயர்த்தி கொள்வதற்கு அப்படின்னு பண்ணுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறது என்னன்னு சொன்னால் ஒரு ஆனந்தமாக உங்களை வந்து ரீசார்ஜ், ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ட்ரெயின் பண்ணுது உங்களோட பேட்டரியை, புரியுதுங்களா? அதனால் சந்தோஷமாக போயிட்டு, நான் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு உண்ணாமலையார் கோயிலில் வந்து ஒரு 10 ரூபா நான் காணிக்கை போடும்போது அவங்க ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு குங்குமம் பாக்கெட் மாதிரி சீல் பண்ணியிருந்து கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே 2 பொட்டணம் இருந்தது, ஒரு குங்குமம் ஒரு திருநீர்னு நினைக்கிறேன். அதை எடுத்து அதில் இருக்க பார்த்தா அதுலேயே மெசேஜஸ் இருக்குது. நீ இடமாற்றம் பெயர்றியா, இடமாற்றம் அங்கே தொழிலுக்கு வந்து இணக்கமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் அதில் இருக்குது. இன்னொன்று இருக்குன்னா மகாயோகி, குரு, துறவி அப்படின்லாம் வந்து இருக்குது. அப்படின்னா உன்னுடைய நீ ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து ஒரு யோகி என்ன சொல்வாரோ எதை செய்வாரோ அதை நீ வந்து ஒரு சாமானியனாக பண்ணிட்டு இருக்கேங்கிற ஒரு மெசேஜும், நீ இப்போ இடம் மாற்றம் நீ கேட்குற இல்லையா, அது இணக்கமாக இருக்கும். நீ போய் பண்ணுற தொழிலுங்கிறது வந்து நீ யாரோட சேர்ந்து பண்ணுறியோ அது இணக்கமாக நீயும் அவங்களும் இருப்பீங்க அப்படிங்கிற மெசேஜ் இருக்குது. அப்போது அந்த மெசேஜ் என் பாக்கெட்டுக்குள்ளே போட்டே அனுப்புகிறார் சிவன். அந்த மெசேஜை பாக்கெட்டுக்குள்ளே போட்டே அனுப்புகிறாங்க உண்ணாமலை. ஸோ நான் வந்ததே வந்தோம், ரமணாசிரம் போயிருக்கலாமே, வந்ததே வந்தோம், அங்கே இருக்கக்கூடிய எல்லா லிங்கங்களையும் வந்து பார்த்துருக்கலாமே, எனக்கு அதுவுமே எதுவுமே தோணல. நான் குபேரலிங்கத்துக்கு பக்கத்தில் தான் தங்கியிருந்தேன். குபேரலிங்கத்துக்கு போகணுன்ற எனக்கு எனர்ஜி வரல. எங்கே எனக்கு எனர்ஜி வந்துச்சோ அது நான் போனேன், அழகாக என்ஜாய் பண்ணேன், வந்துட்டேன். அடுத்த வாட்டி நான் போகணும், குபேரலிங்கம் போகணுன்னா நான் போயிட்டு வந்துடுவேன். அதனால் யுவர் சென்டிமெண்ட்டுங்கிறது எதுவுமே இல்லை. உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாக இருக்கிறது தான் ஒரே சென்டிமெண்ட், புரியுதுங்களா? இது மட்டும் பண்ணுங்கள், வழிபாடு வந்து உங்களுக்கு அர்த்தமுள்ளதாய் மாறும் அப்படின்னு என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? நீங்கள் வந்து நான் சொல்வதில் ஒரு உங்களுக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்குன்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அதை இது பண்ணி பாருங்கள். எந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளேயும் போய் மனசை சிக்கிக்காமல் அலைபாய விடாமல், உங்களோட மனசை நீங்கள் வந்து அலைவரிசை குறைச்சிக்காமல் உற்சாகமாக போய் சாமி கும்பிட்டுவாங்க, நிறைவாக சாமி கும்பிட்டுவாங்க, எந்த சென்டிமெண்ட் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.